ஒரு கடற்கரையோரம் நடந்துட்டு இருந்த ஒரு மனுஷன் வந்து அந்த மரத்துக்கிட்ட இருந்த ஒரு குயிலை பார்த்துட்டு சொன்னானா, உன் குரல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனா நீ மட்டும் கருப்பா இல்லாம இருந்திருந்தீன்னா எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றானா. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச தூரம் நடந்துட்டே இருக்கும்போது அந்த கடல் அலைகளெல்லாம் பாக்குறான், அந்த கடல் தண்ணீரை பாக்குறான். கடல் கிட்ட அவன் சொல்றானா, நீ மட்டும் உப்பு கரிக்காம இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றானா. அப்போ இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்பொழுது ஒரு ஆமையை வந்து பாக்குறான். அந்த கடற்கரை அந்த மணல் இதுல வந்து ஆமையை வந்து பாக்குறான். நீ மட்டும் இன்னும் கொஞ்சம் வேகமா நடக்க பழகி இருந்தீன்னாக்கா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், இவ்வளவு மொல்லமா நடக்கிறியே அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மூணுமே வந்து அந்த மனுஷங்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லிச்சான், உன்கிட்ட மட்டும் இந்த குறை காண்ற புத்தி இல்லாம இருந்திருந்தா இந்த மனுஷ வர்க்கம் இன்னும் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அது மூணுன்னு சொல்லும் போது அவனுக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சான். நம்ம சந்திக்கிற நிறைய மனுஷங்களும் அப்படிதாங்க. ஏதாவது ஒரு குறை யாராவது பார்த்தா, சரி நீ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மெலிஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பல, நீ இன்னும் கொஞ்சம் வந்து சாரி கட்டிட்டு இருக்கும்போது இன்னும் அழகா இருந்த, இந்த ட்ரெஸ் வந்து உனக்கு நல்லா இல்லை அப்படின்ட்டு ஒரு ஒரு மனுஷங்கிட்ட ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருக்க குணத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த குறைய வந்து நம்ம காதுல வாங்கிக்கிட்டு இருந்தோம்னா, அதை நம்ம மனசுக்குள்ள ஏத்திட்டு இருந்தோம்னா நம்மளுடைய முன்னேற்றம் வந்து தடைப்படுங்க. அதனால யார் எந்த குறை சொன்னாலும் நம்ம கிட்ட என்ன பிளஸ் என்ன மைனஸ் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா, அதை மட்டும் வச்சுமே நம்ம வந்து முன்னோக்கி போகணும். அதே மாதிரி குறை சொல்பவர்களும் நீங்க அடுத்தவங்க கிட்ட ஒரு குறையை கண்டுபிடிக்கும் பொழுது நம்ம கிட்ட ஏதாவது ஒரு குறை இருக்கா அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சு பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட குறையை கண்டுபிடிக்கவே மாட்டீங்க.